சுண்டைக்காயில் இந்த மாதிரி துவையல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு ஒரு நான் 200 கிராமுக்கு மேலே இருக்குங்க, 250 கிராம் இருக்கும் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு ரெண்டாக நீங்கள் கத்தியில் கீறிக்கங்க, இல்லைன்னா இந்த மாதிரி உரலில் இடித்து அது ஒன்றும் பாதியமாக இடித்து இடித்து எடுத்துருங்க. தனியாக இடித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. இப்போ நான் கொஞ்சம் சுண்டைக்காய் மட்டும் உங்களுக்கு காட்டுறதுக்காக அதை எடுத்து நான் இது பண்ணுறேன். கீழே விழுகிறதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா அலசிக்கங்க. திரும்ப 2 தடவை நம்ம அலசும் பொழுது அது உள்ளே இருக்க விதைகள் கொஞ்சம் வெளியேறிடும். அந்த விதை கொஞ்சம் வெளியேறும்போது கசப்புத்தன்மை குறைஞ்சிரும். இன்னொன்று, நிறைய விதைகளும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வயிற்று வலி வந்துரும்னு சொல்கிறாங்க. எனக்கு அது உறுதியாக தெரியல. ஆனால் எப்பயுமே நம்ம சுண்டைக்காயில் குழம்பு வச்சாலும் சரி, வத்தல் போட்டாலும் சரி, இந்த மாதிரி எது பண்ணும்பொழுதும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தட்டி, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அப்போல்லாம் அம்மியில் வச்சு ரெண்டு ரெண்டாக தட்டி தான் போடுவாங்க, இல்லைன்னா கத்தியில் கீறி எடுக்கலாம். இப்போ நான் 2 முறை இது மாதிரி அலசி எடுக்கிறேன். அந்த தண்ணியோட கலரை பாருங்கள். அதை அலசும் பொழுது விதைகள் ஃபுல்லாக அடியில் தங்கிரும். அது மாதிரி நிறமும் பாருங்கள். இதை நல்லா இதே மாதிரி 2 முறை அலசுங்க, சுத்தமாகவும் ஆகிடும். அதே சமயத்தில் அந்த விதைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி அலசுறது. அலசி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சு அதில் கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் ஆயில் போட்டால் பிரச்சனை இல்லைன்னா கூட கூட ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த அளவுலேயே வறுத்து எடுத்துருவேன். இது எப்படின்னா, இந்த பச்சை கலராக இருக்குங்கள்ல சுண்டக்காய், அது நிறம் மாறணும். அப்படியே வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா அந்த தோல் வந்து பச்சை கலர் தோல் வந்து வெள்ளையாக மாறிடும். உங்களுக்கு இந்த சுண்டக்காய் அடிக்கடி செய்கிறவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க ஈஸியாக, அந்த பக்குவம் தெரியும். புதுசாக செய்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? இது போதுமானது. இதை என்ன பண்ணிடணும்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. இது ஆறட்டும். கொஞ்சம் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு திரும்ப அதே கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, இது நான் ஒரு தலை பூண்டு ஒரு 10 போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு பூண்டுனாலும் சரி, இல்லை எதுனாலும் சரி, பூண்டு பல் ஒரு 10 பல் போட்டுக்கோங்க. வெங்காயம் 20 போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்குங்க. அது கூட வந்து ஒரு தேங்காயில் பாதி மூடி, அந்த ஒரு பாதி மூடி நான் அப்படியே எடுத்து கீரி தான் போட்டிருக்கேன். துருவி போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை துருவி போடுறதா இருந்தால் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க, கடைசியாக போடுங்க. இப்போ நான் தேங்காய் சில்லுனால அப்படியே அதில் போட்டு நல்லா வதக்குறேன். இதை நல்லா அப்படியே வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே இது கூட நம்ம இன்னும் சேர்க்க வேண்டியது புளி, மிளகா வத்தல், ஜீரகம். இப்போ 2 ஸ்பூன் ஜீரகம் நான் இதில் சேர்த்து அதையும் வதக்கிட்டு இது கூட ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி சேர்க்கணும். மிளகா வத்தல் காரத்துக்கு நான் இப்போ வந்து ஒரு 10 வத்தல் போட்டிருக்கேன். அது மாதிரி எலுமிச்சம்பழ சைஸ் புளி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த மிளகா வத்தல் கருகிடக்கூடாது, கடைசியாக போட்டுக்கோங்க. ஜீரகம், மிளகா வத்தல், மிளகா வத்தலும் அந்த புளியும் இது 3 மட்டும் லாஸ்ட்டாக போட்டு நல்லா ஒரு தரம் கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கருவேப்பிலை கூடுதலாக போடுறா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூடுதலாக கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த பொருள் எல்லாமே நல்லா ஆறணுங்க.
ஆறுன பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு வந்து தேவையான உப்பு மட்டும் அதில் சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரே ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 3 நேரத்துக்கான துவையல். இவ்வளவு அரைக்கிறோமே அப்படின்னு பார்க்காதீங்க. இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு கம்மியாக தான் தேவை அப்படின்னு சொன்னால் இதில் அப்படியே இப்போ 4ல் ஒரு பங்காக குறைச்சிக்கோங்க. நான் வந்து இதை 3 நேரத்துக்கு, காலையில், மதியத்துக்கு, அதே சமயம் நைட்டுக்கு 3 நேரத்துக்குமே இந்த துவையல் வச்சுக்குவேன். நம்ம என்ன குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தொட்டுக்கலாம். அதே சமயம் காலையில் டிஃபனுக்கும் நம்ம வச்சுக்கலாம். இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பராக ஆப்ட் ஆகும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடைசியாக ஒரு தாளிப்பு, எப்பவும் போல் கடலைன்னா கடுகு, உளுந்து போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அது மேலே அந்த துவையல் மேலே கொட்டி நல்லா கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு எடுத்து வச்சு பரிமாறுங்க. சூப்பராக இருக்குங்க. இது வந்து சுண்டைக்காயோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சால் இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குடலில் இருக்க பூச்சிலாம் போயிடும். அது மாதிரி ரத்தம் சுத்தமாக்கும், புண்ணு ஆற்றும், ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க அதில்.